இன்றைக்கி டே ஃபோரோட வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்மளோட சேனலில் day one, day two, day three வீடியோலாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னும் செக் பண்ணலாம், லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது இன்றைக்கி டே ஃபோரோடது. நாங்கள் டே ஃபோர் வந்து இன்றைக்கி வந்து திரும்ப வந்து பேக் டு சிங்கப்பூர். நம்ம வந்து கேஎல்லேருந்து வந்து சிங்கப்பூர் வந்து கிளம்பணும். நம்ம ஏற்கனவே வந்து த்ரீ டேஸ் இங்கே ஸ்டே பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து கிளம்புற நாள். இன்றைக்கி என்னென்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு டுவெல் டுவெல் ஓ கிளாக் வரையும் தான் நம்ம வந்து கேஎல்ல இருப்போம். அதை பற்றியான வீடியோ தான். மார்னிங் எழுந்திரிச்சி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மார்னிங் ஃபஸ்ட்டு போய் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சின்னதாக ஒரு ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். எயிட் ஓ கிளாக்கே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி வந்து நம்ம பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்களா, அவங்களுக்கு வாங்கலான்னு தான் நாங்கள் கிளம்புனோம். ஆனால் என்னென்னா எங்களுக்கு ஹரிராயாக்காண்டி வந்து எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. நம்ம சிங்கப்பூரில் எப்படி இருக்கும்னா சைனீஸ் நியூ இயர்க்கு தானே க்ளோஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ஹரிராயாக்கவே வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் முன்கூட்டியே வந்து பார்த்து வச்சுருந்தோம் இந்த இந்த இடத்துலலாம் ஸ்நாக்ஸ் இருக்கும்னு. நியர்பை உள்ள ஸ்நாக்ஸ் எல்லாம் போய் தேடி பார்த்தோம். எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணியிருந்துச்சு. பக்கத்தில் வந்து ஒரு காளியம்மன் கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சும்மா அதில் வந்து லைட்டாக ஒரு விசிட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே வந்து டைம் இல்லை ஷாப்பிங் பண்ணுறதுக்காண்டி போனோம். அங்கனக்குள்ளே ஒரு நியர்பை வந்து ஒரு ஃபைவ் மால் இருக்கும். அந்த மால் எல்லாமே வந்து க்ளோஸ்டு தான் இருந்துச்சு. கிட்ட போய் பார்த்தோம். நாங்கள் வந்து எயிட் ஓ கிளாக்னால க்ளோஸ் பண்ணியிருக்கா, ஒரு டென்னுக்கு வந்து பார்க்கலாமான்னு பார்த்தோம். இல்லை, ஹரிராயானால வந்து அவங்க நோட்டீஸ் போட்டிருந்தாங்க க்ளோஸ்டுன்னு. சரி பரவாயில்ல, நம்ம க்ளோஸ் ஆகிடுச்சு, நம்ம வந்து டைம் இல்லை அப்படி சொல்லிட்டு நாங்கள் ரூமுக்கு திரும்ப போய் இன்றைக்கி வந்து செக் அவுட் பண்ணணும். டுவெல் ஓ கிளாக் வந்து செக் அவுட் பண்ணணும். அதனால ஒரு டென் தேர்ட்டிக்கெலாம் வந்து மேலே ஏறிட்டு திரும்ப பசங்களெல்லாம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இருக்கிற லக்கேஜ் எல்லாம் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு நம்மளோட திங்ஸ் எல்லாத்தையும் மறக்காமல் அப்படியே எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு ரூமுக்கு விட்டு வெளியில் வந்துட்டோம். நாங்கள் எங்கே தங்கியிருந்தோம் பார்த்திங்கன்னா மெட்ரோ ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். இது குலாலம்பூர். இதுக்கு ப மேலே வந்து ஹனீஃபா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இன்றைக்கி இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பட்ஜெட்டும் இன்க்ளூட் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் இந்த ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். ஹோட்டல் வந்து நல்லா ஃபெசிலிட்டிஸோட எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நியர்பை வந்து நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்லாம் கூட இருந்துச்சு. அதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக நல்லா வந்து தாராளமாகவே இருந்துச்சு. இந்த ஹோட்டல் வந்து எங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. திரும்ப எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு லக்கேஜ் எல்லாம் புக் எடுத்துக்கிட்டு டாக்ஸி புக் பண்ணிட்டு தான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கேஎல்சிசியில் தான் நமக்கு வந்து பஸ் இருக்குது ரிட்டனுக்கு. அதனால் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு டாக்ஸியெல்லாம் ஏறி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே ஃபைனலாக நம்மளோட வந்து தங்கி இந்த ஹோட்டல், நமக்கு பக்கத்தில் ஹனீஃபா எல்லாத்தையும் அப்படியே ஒரு வியூ வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாலு நாள் வந்து எந்த வித வந்து திங்கிங்கும் கிடையாது. நல்லா என்ஜாய் பண்ணோம். பசங்களுக்கெல்லாம் மனசே இல்லை. எத்தனை பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ட்ரிப் போனாலே. சமையல் இதெல்லாம் வந்து எதையுமே நம்ம யோசிக்க தேவையில்லை. நாளைக்கு என்ன சமைக்கணும், நைட்டுக்கு என்ன டிஃபன் செய்யணுங்கிறது எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் நல்ல ஒரு வந்து பீஸ்ஃபுல்லான ஒரு ட்ரிப்பு தான் நான் சொல்லுவேன். இது எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் அந்த ஃபீல் பண்ணியிருப்பீங்க நீங்கள் ட்ரிப் போனும்போது அப்படின்னு சொல்லுங்கள்.
பசங்களுக்கு வந்து போகும்போதே அந்த டாக்ஸியில் அண்ணன் டவர் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்போம். எங் எங்களோட பசங்களுக்கு வந்து டவர் தாங்க ரொம்ப ஹைலைட் பிடிச்சிருந்துச்சி. அவங்க வந்து பார்த்துக்கிட்டே வந்தாங்க. அந்த சிங்கப்பூரில் உள்ள பில்டிங்கை விட இங்கே வந்து மலேசியா பில்டிங் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்க மாதிரி இருந்துச்சு அவங்களுக்கு. மேபி டிஃப்ரென்ஸ் அவங்களுக்கு அப்படி இருந்து போல் அப்படியே எல்லாத்தையும் ரசித்து அப்படியே இந்த கார்டன் மாதிரி இருக்குல்ல அது எல்லாத்தையுமே ரசித்து நல்லா பார்த்துட்டு வந்தாங்க. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே தான் வந்து கேஎல்சிசி வந்து ரீச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் பிளான் போட்ட எல்லாத்தையுமே மோஸ்ட்லி வந்து கவர் பண்ணி முடிச்சிட்டோம். ஒரே ஒரு மியூசியம் மட்டும் தான் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். மற்ற எல்லாமே வந்து எங்களோட ட்ரிப்பில் வந்து நாங்கள் கவர் பண்ணி முடிச்சிட்டோம். திரும்ப நம்ம வந்து டுவெல்லுக்கு வந்து பஸ் எடுக்கிறதுனால ஃபுட்டு அந்த கேஎல்சிசி பக்கத்துலேயே அஞ்சப்பரில் நாங்கள் பேக் பண்ணி வாங்கிட்டோம். பட்ஜெட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பஸ்ஸுக்கு வந்து அப் அண்ட் டவுன் பஸ்ஸுக்கு வந்து நாங்கள் போகிறப்ப வந்து கோவனில் ஏறினோம். அதனால வந்து தேர்ட்டி ஃபைவ் டாலர். ரிட்டன் வரப்போ வந்து நாங்கள் வந்து ஃபெரர் பார்க்கில் வந்து வர மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து அங்கே டுவெண்ட்டி த்ரீ டாலர் தான் அந்த பஸ்ஸுக்கு. அப்புறம் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு அங்கே நம்ம டாக்ஸி யூஸ் பண்ணுவோம்ல கிராபு, அதோட எக்ஸ்பென்சஸ், அப்புறம் வந்து நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம் ஃபுட்டு எக்ஸ்பென்சஸ், ஷாப்பிங்லாம் நாங்கள் பெருசாக பண்ணல, அதனால் எங்களுக்கு ஷாப்பிங் செலவெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து ஷாப்பிங்லாம் பண்ணுறீங்கன்னா அதோட எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இருக்கும். நம்ம நிறைய இடத்துக்கு டாக்ஸி யூஸ் பண்ணுறத விட எம்ஆர்டி எல்ஆர்டி யூஸ் பண்ணோம்னா உங்களோட டாக்ஸி பேர் இருக்குல்லையா, அதுவும் வந்து கம்மியாகும். டிபெண்ட்ஸ், அது உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. பஸ்ஸில் ஆன் the வேலே வந்துக்கிட்டே இருந்தோம். திரும்ப வந்து நம்மளுக்காண்டி வந்து ரெஸ்ட் ரூம்காண்டி இறக்கி விடுவாங்களா, அங்கே வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு டீ எடுத்துகிட்டு நாங்கள் மறுபடியும் பஸ்ஸில் ஏறிட்டோம். மதியம் பன்னெண்டரைக்கு ஸ்டார்ட் பண்ணோம். சிங்கப்பூருக்கு ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் வந்து ரீச் ஆனோம். ஃபைனலாக வந்து சிங்கப்பூரை ரீச் ஆகி எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த நாலு நாள் கேஎல்லாம் என்னோடய வீடியோ மூலயமா சுற்றி பார்த்தீங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.